புதுவை மக்கள் பேரிடர் அவசர தேவைக்கு அழைக்க தொகுதி வாரியாக பேரிடர் மீட்புக் குழுவையும் உதவிக்கான அழைப்பு எண்ணையும் ஜேசிய மக்கள் மன்றம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அறிவித்துள்ளது. புதுவை மக்கள் பேரிடர் அவசர தேவைக்கு அழைக்க தொகுதி வாரியாக பேரிடர் மீட்புக் குழுவையும் உதவிக்கான அழைப்பு எண்ணையும் ஜேசிய மக்கள் மன்றம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அறிவித்துள்ளது. புதுவை மக்கள் பேரிடர் அவசர தேவைக்கு அழைக்க தொகுதி வாரியாக பேரிடர் மீட்புக் குழுவையும் உதவிக்கான அழைப்பு எண்ணையும் ஜேசிய மக்கள் மன்றம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அறிவித்துள்ளது. புதுவை மக்கள் பேரிடர் அவசர தேவைக்கு அழைக்க தொகுதி வாரியாக பேரிடர் மீட்புக் குழுவையும் உதவிக்கான அழைப்பு எண்ணையும் ஜேசிய மக்கள் மன்றம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அறிவித்துள்ளது. புதுவை மக்கள் பேரிடர் அவசர தேவைக்கு அழைக்க தொகுதி வாரியாக பேரிடர் மீட்புக் குழுவையும் உதவிக்கான அழைப்பு எண்ணையும் ஜேசிய மக்கள் மன்றம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அறிவித்துள்ளது. புதுவை மக்கள் பேரிடர் அவசர தேவைக்கு அழைக்க தொகுதி வாரியாக பேரிடர் மீட்புக் குழுவையும் உதவிக்கான அழைப்பு எண்ணையும் ஜேசிய மக்கள் மன்றம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அறிவித்துள்ளது. புதுவை மக்கள் பேரிடர் அவசர தேவைக்கு அழைக்க தொகுதி வாரியாக பேரிடர் மீட்புக் குழுவையும் உதவிக்கான அழைப்பு எண்ணையும் ஜேசிய மக்கள் மன்றம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அறிவித்துள்ளது.